என்ன எப்படி வந்துருச்சு?
வணக்கம் சந்தோஷ்.
Peralai நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார். இன்னைக்கு தவெகவுடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில நடக்க இருக்கு. அதுக்கான ஏற்பாடுகள் தடபுடலா கடந்த வாரம் முழுக்க நடந்துட்டு இருந்துச்சு. அதை காட்சிகளை பார்த்தோம். இன்னைக்கு காலை முதலே வந்துட்டு பல்வேறான மக்கள், பல லட்சம் மக்கள் வந்திருக்கிறதா செய்திகள் பார்க்க முடியுது. எல்லாருமே ஆர்வத்தோட வந்திருக்கோம், விஜய் பார்க்கறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அங்க செய்திருக்கக்கூடிய ஏற்பாடுகள் இப்போ செய்திகளை கவனம் பெற ஆரம்பிச்சிருந்தது. குறிப்பா ட்ரோன்களை வந்துட்டு தண்ணி கொடுக்கறது, முதலுதவி பெட்டிகளை கொடுக்கறது அப்படின்னு சொல்லி புதுசா இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பல்வேறான வீடியோக்கள் போட்டுருக்காங்க. இந்த ஒட்டுமொத்த சினாரியோக்கள் இப்ப போயிட்டு இருக்கிறத எப்படி பாக்குறீங்க?
இந்த மாநாடு ஆர்கனைஸ் பண்ணும்போதே இத எந்த அளவுக்கு அவங்களால நடத்த முடியும் அப்படின்றது அரசியல் பார்வையாளர்கள் எல்லோருக்கும் தெரிந்ததுதான். காரணம் என்ன அப்படின்னா, இதற்கு முன்பு விக்கிரவாண்டியில அவங்க ஒரு மாநாடு நடத்திய போது அந்த மாநாட்டுல தண்ணீரிலிருந்து பல விஷயங்கள் வந்து குறைபாடோடு இருந்தது, இல்லாமல் இருந்தது. பல பேர் மயக்கம் போட்டார்கள், பல பேர் வந்து உயிரிழந்தார்கள். அந்த இதெல்லாம் பார்க்க முடிந்தது. அந்த உயிரிழப்புகளுக்கு கூட நடிகர் விஜய் வந்து ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகுதான் வருத்தம் தெரிவித்து அந்த இதை வெளிப்படுத்துகிறார். இந்த மாநாடு அவங்க ஆர்கனைஸ் பண்ணும் பொழுதே இவங்கள்ட்ட என்ன பிரச்சனை அப்படின்னா, அடிப்படையில் இவங்க யாருக்குமே ஒரு அரசியல் கூட்டத்தை நடத்துவதற்கான பயிற்சி கிடையாது. சினிமா கூட்டம் நடத்தப்படும். சினிமா கூட்டத்தை யார் நடத்துவாங்க அப்படின்னா, ப்ரொடியூசர் நடத்துவாங்க, தயாரிப்பு நிறுவனம் நடத்தும். அதனால வந்து அவங்க வந்து ஒரு க்ளோஸ்டு ஆடிட்டோரியத்தில் நடத்துவாங்க. ரொம்ப குறிப்பிட்ட சிலருக்கு மட்டும் தான் இன்வைட் பண்ணுவாங்க. அதை தாண்டி ஒரு சில ரசிகர்கள் வருவாங்க. அதை தாண்டி ஒரு 100 ரசிகர்கள் எக்ஸ்ட்ரா வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வாசல்லே வந்து பயங்கரமான வரவேற்பு இருக்கும். காவல்துறையினுடைய தடிகளோடு பயங்கரமான வரவேற்பு இருக்கும். அந்த அளவுக்கு அது நடக்கும். அப்ப அது விஜய் வந்து விலகி இருந்து பார்த்தோம். இப்ப அவரே ஒரு அரசியல் மாநாடு நடத்துகிறார் அப்படிங்கும் பொழுது முதல் விஷயம் தொண்டர்களுடைய கட்டுப்பாடு. இந்த தொண்டர்களுடைய கட்டுப்பாடு அப்படின்றத ஏன் குறிப்பிடுறேன் அப்படின்னா, தமிழ்நாட்டுல கடந்த காலங்கள்ல பல்வேறு அரசியல் கட்சிகள் இது போன்ற மாநாடுகளை நடத்தி இருக்கிறார்கள். சமீபத்தில் நடந்த சில மாநாடுகள் எடுத்துக்கங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநாடு நடத்துகிறது, அதிமுக மாநாடு நடத்துகிறது, திமுக மாநாடு நடத்துகிறது. இதுல இளைஞர்கள் அப்படின்றத கணக்கில் எடுத்துக்கங்களேன், விசிகாவினுடைய அந்த மது ஒழிப்பு மாநாடாக இருக்கட்டும், அல்லது அவங்க சமீபத்தில் நடத்தின அந்த பேரணி மதசார்பின்மை காப்போம் பேரணியாக இருக்கட்டும், திமுக சேலத்தில் நடத்திய இளைஞரணி இரண்டாவது மாநில மாநாடாக இருக்கட்டும், இதுலயும் இதே அளவுக்கு பெரிய கிரௌடு வந்து அங்க போனதை பார்க்க முடிந்தது. ஆனா அந்த கூட்டம் இப்படியான சூறையாடல் சம்பவங்கள்லயோ இப்படியான கீழே, அதாவது மக்கள் உட்காருவதற்கு சேரு, அந்த சேருக்கு கீழே விரிப்பு விரிக்கிறதுக்காக ஒரு கிரீன் மேட்டை போட்டிருக்கிறாங்க. ஒருவேளை அந்த கிரீன் மேட்டு போட்டாதான் ஆன்லைன்ல வந்து எடிட் பண்றதுக்கு வசதியா இருக்கும்னு கிரீன் மேட் போட்டாங்களா, அது நமக்கு தெரியல. கிரீன் மேட்டை கீழே போட்டதுக்கு பதிலா மேல போட்டிருந்தா கூட அவங்க ஒரு நிழல்ல உட்கார்ந்து இருப்பாங்க. அந்த கிரீன் மேட்டை போட்டுட்டு இவங்க கடைசியில என்ன ஆயிருச்சுன்னா, தொண்டர்கள் வந்து அந்த கிரீன் மேட்டை கிழிச்சு அதை வந்து தலைக்கு மேல தூக்கி கொண்டு உட்கார்ந்து இருக்கிறார்கள். இதுதான் அங்க நடக்கிற மாநாட்டு பந்தலுக்குள் நடக்கக்கூடியது. ஏன் இந்த மாதிரியான ஓப்பன் மாநாடுகளை போடணும்? அப்படி ஓப்பன் மாநாடாக அது போடப்படுகிறது அப்படின்னா, அப்படியான திறந்தவெளி மாநாடுகளுக்கு மாலைக்கு மேலதான் அதை நடத்துவாங்க, திட்டமிடுவாங்க. அப்ப அது ரொம்ப இயல்பா இருக்கும். இப்போ ஒரு 6 மணி 7 மணிக்கு அந்த மாநாடு திட்டமிடப்படுகிறது அப்படிங்கிற பட்சத்துல மக்கள் வந்து அதை பொறுமையா வருவாங்க. ஆனா இங்க விஜய்க்கு கீழ் இருக்கக்கூடிய ரசிகர்கள் அப்படின்றத பார்க்கும் பொழுது இவர்களுக்கு இடையில என்ன உறவு அப்படின்னா, சித்தாந்த உறவு இருக்கிறதா? கிடையாது. அரசியல் உறவு இருக்கிறதா? கிடையாது. ஏதோ ஒரு நோக்கத்திற்காக ஒன்று சேர்ந்திருக்கிறார்களா? கிடையாது. விஜயனுடைய நோக்கம் என்னன்றது இவங்களுக்கு தேவையில்லை, இவங்களுடைய நோக்கம் என்னன்றது விஜய்க்கு தேவையில்லை. இவங்களுடைய ஒரே வெறி என்ன அப்படின்னா, நடிகர் விஜயை எப்படியாவது நாங்க சிஎம் ஆக்கிடுவோம், நடிகர் விஜயை பார்க்க வருகிறோம் அப்படின்னு ஒரு ரசிக வெறி பிடித்த மனநிலையில் தான் அவர்கள் உள்ளே வர்றாங்க. அதுதான் அடிப்படையில் இருக்கக்கூடிய கோளாறு. ஏன்னா இதுல ஒரு செய்தி ஊடகங்கள்ல இதை எப்படி கவர் பண்றாங்கன்றதையும் பார்க்க வேண்டியது இருக்கிறது. காலையிலிருந்து எல்லா ஊடகங்கள்லையும் ஒரு முழு நாள் நேரலை இந்த தவெக மாநாட்டிற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமா ஒரு ஊடகம் வந்து எல்லா அரசியல் நிகழ்ச்சிகளையும் கவர் பண்ண வேண்டியது அப்படின்றது ரொம்ப அவசியமான ஒரு நிகழ்வு தான். அந்த அடிப்படையில ஊடகங்கள் இதையும் கவர் பண்றாங்க. ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் அங்க குழுமி இருக்கிறத காட்டுறாங்க, பேருந்துகள்ல வர்றதை காட்டுறாங்க. பேருந்துகள்ல வர்றது மட்டும் அல்லாமல் நம்ம கோபி சுதாகர் அவர்கள் வந்து வீடியோ போட்டிருந்தாங்க சமீபத்துல, கேஸ்ட் பரிதாபங்கள் நினைக்கிறேன், சொசைட்டி பரிதாபங்கள் நினைக்கிறேன். அதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு கார்ல வருவாங்க. அந்த கார்ல வந்து ஒரு கூட்டமே வந்து காரை மோதிக்கிட்டே கார்ல தொங்கிட்டு வருவாங்க ஒரு குரூப். அது போன்ற காட்சிகளை அவங்க எதை வச்சு காட்டினாங்கன்றது நமக்கு தெரியல. ஆனா இந்த மாநாட்டில் அப்படிப்பட்ட காட்சிகளை நம்மால பார்க்க முடிந்தது. வேனில் தொங்கி கொண்டும் ரொம்ப பாதுகாப்பற்ற முறையிலையும் அந்த மக்கள் வந்து பயணப்பட்டு அங்க வர்றதை பார்க்க முடிகிறது. இத ஊடகங்கள்ல காட்டும் பொழுது காலையில இருந்து ஊடகங்கள்ல என்ன ஓடிக்கிட்டு இருந்தது அப்படின்னா, 8000 சொச்சம் இதுக்கு வந்து தண்ணி குளம் அமைச்சிருக்கிறாங்க. மாநாட்டுல எந்த கார்னருக்கு போனாலும் தண்ணி கிடைக்கும். குழாயை திறந்தா ஆனா தண்ணி வரல. அதன் காரணமாக என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஒரு கட்டத்துல ட்ரோன் மூலமாக தண்ணி பாட்டில தூக்கி போட ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு இது போன்ற நிகழ்வுகள் வந்து ரெண்டு
ரெண்டு சூழ்நிலைகள்ல இது போன்று நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒண்ணு, ஒரு பேரிடர் காலம், தரை வழியாக யாருமே போக முடியாத ஒரு சூழ்நிலை வரும் பொழுது மேல இருந்து இந்த தண்ணி பாக்கெட்டை தூக்கி போடுவாங்க, உணவுப் பொட்டலங்களை தூக்கி போடுவாங்க. ரெண்டாவது, இன்னொரு பேரிடராகிய சுனாமி போன்ற காலகட்டங்கள்ல இது நடந்தது. ஜெயலலிதா பீரியட்ல வந்து சுனாமி பீரியட்ல என்ன பண்ணாங்க அப்படின்னா, சுனாமி எல்லாம் அடங்கி விட்டது, மக்களுக்கு உணவு விநியோகம் பண்ணணும். ஆனா அந்த உணவு விநியோகம் பண்ண போன வண்டி ஒரு இடத்துல நிறுத்தப்பட்டு சாப்பாட்டு பொட்டலங்கள், அதாவது ஒரு சிதறதேங்கா விடுவது போல தூக்கி எறியப்பட்டன. அந்த அளவுக்கு அவங்க மக்களை நடத்தினதை கடந்த காலத்துல தமிழ்நாடு பார்த்திருக்கிறது. பேரிடர் காலத்துல மேலிருந்து போடுறது அப்படின்றது தவிர்க்கவே முடியாம போடுறது. இப்ப மதுரையில பேரிடர் வந்திருக்கிறதா, இது ஒரு புயல் ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா, பல பேர் சாக போறாங்களா, அப்ப எதுக்கு மேல இருந்து தூக்கி போடுறீங்க? அப்போ ஒருங்கிணைப்பு அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒரு மாநாட்டு திடலுக்கு எத்தனை மணிக்கு வரணும், எத்தனை மணிக்கு உள்ள என்டர் ஆகணும், எங்கெங்க என்னென்ன விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்றது குறித்து ஒரு டீட்டெயிலான ஐடியா வந்து நிர்வாகிகளுக்கும் ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் இருந்தாதான் அவங்க தொண்டர்களை எஜுகேட் பண்ணி அப்படி கூட்டிட்டு வருவாங்க. இவங்க கிட்ட நிர்வாகிகளும் கிடையாது, தொண்டர்களும் கிடையாது, வெறிபிடித்த ரசிகர்கள் அப்படின்ற ஒரு கூட்டம் தான் இருக்கிறாங்க. அப்போ அந்த ரசிகர்கள் தான் இப்படி எந்த விதமான ஒரு ஆர்கனைஸ்டாகவும் இல்லாம இஷ்டத்திற்கு இது போன்ற நடவடிக்கைகள்ல ஈடுபடுறது. ஒரு சிலர் இதை தன்னெழுச்சி அப்படின்ற பேர்ல வந்து ப்ரொஜெக்ட் பண்றாங்க. ஒரு தன்னெழுச்சி அப்படின்றது என்னவா இருக்கணும் அப்படின்னா, ஒரு அரசியல் நோக்கம் கொண்டதாக இருந்தால் அது அரசியல் ரீதியான கூட்டம் அப்படின்றத ஏத்துக்கலாம். ஆனா வந்திருக்கக்கூடிய கூட்டத்தில் யாருக்காவது ஒரு தெளிவான ஏதாவது இருக்கிறதா, ஏதாவது ஒரு அரசியல் புரிதல் அவர்களுக்கு வந்து இருக்கிறதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அப்படியான எந்த அரசியல் புரிதலும் அவர்களுக்கு கிடையாது. நாங்க எங்க அண்ணனை பாத்துக்கிடுவோம், எங்க அண்ணனை ஜெயிக்க வச்சிருவோம். சரிம்மா, உங்க தொகுதியில யார் வேட்பாளரை நிக்க போறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்க தொகுதியினுடைய மாவட்ட செயலாளர் யாருன்றது உங்களுக்கு தெரியுமா? மாவட்ட பொறுப்பாளர் யாருன்னு தெரியுமா? தொகுதி கண்காணிப்பாளர் யாருன்னு தெரியுமா? உங்க வார்டுல யார் அந்த செயலாளர்ன்றது தெரியுமா? இது எதுவுமே தெரியாம நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க, எப்படி ஓட்டு போட போறீங்க? அப்போ எந்த நபர் நின்றாலும் பரவாயில்லை, அவர் அயோக்கியராகவே இருந்தாலும் பரவாயில்லை, விஜய் இவரை நிறுத்துகிறார் என்றால் நான் ஓட்டு போடுவேன். அப்போ ஒரு right to elect and candidate அப்படின்றத அடமானம் வைத்த மக்களாக அவர்கள் மாறுகிறார்கள். இது மற்ற கட்சிகள்ல இப்படிதானே நீங்க கிளைம் பண்ணலாம். ஆனா மற்ற கட்சிகள்ல இப்ப திமுகவுல கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்ற போது கொங்கு நாடு மக்கள் கட்சியிலிருந்து வந்து கொங்கு மக்கள் தேசிய கட்சி நினைக்கிறேன், அந்த கட்சியிலிருந்து ஒரு வேட்பாளர் நிறுத்தப்பட்டார். அந்த நிறுத்தப்பட்ட வேட்பாளருக்கு எதிராக திமுகவை சேர்ந்தவர்களே ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. ப்ரொடெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா கடுமையா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அந்த வேட்பாளர் மாற்றப்பட்டார். அப்போ இது அங்க நடந்திருக்குது. ஆனா இங்க அப்படி இல்லை, யாராக இருந்தாலும் அவரை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்ற அளவுக்கு தொண்டர்கள் அரசியல் புரிதலோட இருக்கிறாங்க, அவ்வளவு அரசியல் புரிதலோட இருக்கிறாங்க அப்படின்னு தான் அதை பார்க்க வேண்டியிருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக ஊடகங்கள்ல இன்னும் தொடர்ந்து சொல்லப்படுகின்ற செய்தி என்ன அப்படின்னா, மிகப்பெரிய ஒரு மாநாட்டு பந்தல், ஏற்பாடுகள் எல்லாம் களை கட்டி விட்டது, தண்ணீர்ல இருந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க, ஆம்புலன்ஸ் வேன்லாம் வச்சிருக்கிறாங்க, ஆம்புலன்ஸ் வேன் வச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த ஆம்புலன்ஸ் வேன் எதற்காக பயன்படுத்தப்பட்டது அப்படின்றது குறித்து இன்றைக்கு ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அந்த செய்தியில பார்க்கும் பொழுது ரசிகர்கள் மாநாட்டுக்குள்ள போறதுக்காக ஆம்புலன்ஸ் வண்டி ஒண்ணு ரெடி பண்ணி அந்த ஆம்புலன்ஸுக்குள்ளுக்குள்ள ஏறிக்கிட்டு மாநாட்டு பந்தலுக்கு போக முயற்சி செய்திருக்கிறாங்க. காவல்துறையினர் அதை கண்டுபிடிச்சு தடுத்திருக்கிறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஊடகவியலாளர் முக்தார் உள்ள போயிருக்கிறாரு. அவரை வந்து இவர்கள் துரத்தி இருக்கிறார்கள். ஒருவேளை முக்தார நல்ல விதமாக இவர்கள் வரவேற்று இருந்தார்கள் அப்படின்னா ஜனநாயக பண்புள்ளவர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அல்லது முக்தாரே கூட நான் போனேன், அங்க நல்ல வரவேற்பு இருந்தது அப்படின்றத பதிவு பண்ணிருப்பாங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அவரை வேவு பார்த்தோம். அப்போ ஒட்டுமொத்தமாகவே வந்து இந்த மனநிலை அப்படின்றதுதான் இதுல இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை. ரெண்டாவது, இன்னைக்கு பிடி மதுரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் பேஜை பார்க்க முடியுது. அது அவங்களுடைய அபிஷியல் சேனல்ல தான் நினைக்கிறேன், புதிய தலைமுறையோட தான் நினைக்கிறேன். அதுல ஒரு செய்தியாளர் பேசுறாரு, 50 கிலோமீட்டர் சுத்தி விட்டாங்க. மதுரையோட மொத்த சுத்தளவு 50 கிலோமீட்டர் தாண்டாது. மதுரையில நீ 50 கிலோமீட்டர் சுத்துனீங்க அப்படின்னா விருதுநகருக்கு போயிருவீங்க, அல்லது இந்த பக்கம் திருச்சிக்கு பாதி தொலை போயிருவீங்க. இங்க 50 கிலோமீட்டர் சுத்த விட்டாங்கன்றத எதன் அடிப்படையில சொல்றீங்க? இன்னொன்னு, அது ரொம்ப முக்கியமான அவுட்டர் ரிங் ரோடு மதுரையில. அந்த அவுட்டர் ரிங் ரோட்ல தான் எல்லா விதமான அத்தியாவசிய பொருட்கள் உட்பட எல்லா விதமான போக்குவரத்துகளும் அந்த அவுட்டர் ரிங் ரோட்ல தான் நடக்குது. அப்போ அந்த ரோடு மொத்தமா பிளாக் ஆகுது அப்படிங்கும் பொழுது மற்ற விஷயங்களும் பாதிக்கப்பட்ட கூடாதுன்றதுக்காக காவல்துறையினர் 2-3 வழிகள்ல அவங்கள டைவர்ட் பண்ணி விடுறதுன்றது இயல்பான ஒரு நடைமுறை. ஆனா அதை கூட புரிந்து கொள்ள முடியாமல் ஊடகங்கள்ல இப்படியான செய்திகள் வருவதுதான் ரொம்ப அதிர்ச்சி அளிப்பதாக மாறி இருக்கிறது. கூடுதலாக இந்த மாநாடு தொடங்கப்படும் போதே என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு பெரிய பிளாக் போல் வந்து கீழே விழுகிறது. கீழே விழுந்த அந்த பிளாக் போல் வந்து ஒரு காரை வந்து ஒட்டுமொத்தமா, இனோவா கிறிஸ்டான்னு நினைக்கிறேன், அந்த காரை வந்து ஒட்டுமொத்தமாக செவித்து விடுகிறது. அதற்கு முந்தைய நாள் வேறு ஒரு ஊர்ல இதற்காக இது வைக்க போறோம், பேனர் வைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை ரெடி பண்றாங்க. அந்த பேனர்ல மின்சாரம் பாய்ந்து ஒரு சிலர் இறந்து போறாங்க. அப்போ இது ஏன் வந்து நம்ம இப்பயே பேசுறோம், மாநாடு நடந்து முடிந்ததற்கு பிறகு பேசலாமே அப்படின்னு. மாநாடு நடந்து முடிந்ததற்கு பிறகு மேடையில் விஜய் அவர்கள் என்ன பேசினாரோ அது குறித்து பேச வேண்டிய தேவை இருக்கிறது. அப்போ அதற்கு முன்னாடியே நடந்து கொண்டிருப்பதை அட்ரஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கின்ற காரணத்தால் அதை நம்ம அட்ரஸ் பண்றோம். அப்போ தவெக தொண்டர்களுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்கள் உன்னிப்பாக கவனிக்கிறார்கள் என்பதை அவர்களுக்கு புரிந்திருந்தால் இவ்வளவு வெறி செயல்கள்ல அவங்க ஈடுபட வேண்டிய அவசியம் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு நாள் முழுக்க காலையிலிருந்து மாலை வரை வெயிலில் சுருண்டு போய் கிடக்கிறார்கள். ஒரு க்ளோஸ்டு இதை அவரால் ஆர்கனைஸ் பண்ண முடியாதா? அப்படி பண்றதுக்கு என்ன அவருக்கு தடையாக இருக்கிறது? பொருளாதாரம் தடையாக இருக்கிறது என்பதை யாருமே வந்து நம்ப போறது கிடையாது. அப்போ குறைந்தபட்சம் அந்த தொண்டர்களுக்கு நிழலில் ஒதுங்குவதற்கு ஒண்ணும் இல்லை. இப்ப நீங்க மற்ற கட்சிகள்ல வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, இது போல திறந்த வெளியில நடக்குது அப்படின்னா சைட்ல அவங்க இளைப்பாறுவதற்கு நிழல் கூடங்கள் அமைக்கப்பட்டிருக்கும், அதுல போய் அவங்க தங்கலாம். ஆனா இங்க அப்படியான ஏற்பாடுகளும் இல்லாத ஒரு நிலை இருக்கிறது. அப்போ இந்த மாநாடு என்பது பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்ற மாநாடு அப்படின்றதுல யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது. ஏன்னா தொடர்ந்து எல்லாரும் கவனிக்கிறாங்க, இது யார் பேச போறா, என்ன பேச போறா, என்ன தீர்மானம் நிறைவேற்ற போறாங்கன்னு. அதை பற்றி நம்ம இந்த மாநாடு முடிந்ததற்கு பிறகு நம்ம பேசதான் போறோம். ஆனா இதுல இந்த ஆர்கனைசேஷன் அப்படின்றது என்ன, ஆர்கனைசிங் அப்படின்னா என்ன, அந்த அடிப்படையை புரிந்து கொள்ளாமல் தவெக என்கின்ற கட்சி தமிழ்நாட்டு அரசியல்ல நீண்ட காலம் தாக்கு பிடிக்க முடியாது, ரசிகர் கூட்டமாகத்தான் பார்க்கப்படும். இப்படிப்பட்ட கூட்டங்களை, இப்படிப்பட்ட வெறிபிடித்த கூட்டங்களை கடந்த காலத்தில் ஒருங்கிணைத்தவர்கள் எங்கு போனார்கள் என்று பார்த்தால் அவர்கள் பாஜகவின் பக்கம் போனவர்களாக மாறியிருக்கிறார்கள். இப்போ கடந்த காலங்கள்ல இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சிகளை இன்றைக்கு ஒரு உதாரணமாக காட்டுகிறார். அந்த உதாரணத்தை எல்லாம் வந்து எதற்காக பயன்படுத்தி கொள்ளுகிறார்கள் என்றால் தன்னுடைய அரசியல் நோக்கத்திற்காக, தனிப்பட்ட நோக்கத்திற்காக பயன்படுத்துகிறார்களே தவிர ஒரு மக்கள் நோக்கத்திற்காக இவ்வளவு பெரிய நேரலை இந்தியாவுல வேற எந்த நடிகருக்கும் கிடைக்காது அப்படின்லாம் அவங்க கிளைம் பண்ணிக்கிறாங்க. அதெல்லாம் பல பேருக்கு இதே போன்ற ஒரு மேடை கிடைத்திருக்கிறது. இதே போல லட்சக்கணக்கான தொண்டர்கள் திரண்டிருக்கிறார்கள். விஜயகாந்துக்கும் இதே அளவுக்கு தொண்டர்கள் திரண்டார்கள், சிரஞ்சீவிக்கும் இதே போல தொண்டர்கள் திரண்டார்கள். நாளைக்கு ரஜினிகாந்த் அறிவிக்கிறதா சொன்னால் இதே போல திரளுவார்கள். கமலஹாசனுக்கும் இதே போல தொண்டர்கள் திரண்டார்கள். அப்போ தொண்டர்களாக ரசிகர்கள் திரண்டு வருவது அப்படின்றதுல எந்த புதுமையும் இல்லை. ஆனா அந்த கொள்கை தலைவர்ன்ற அந்த பேனருக்கு அந்த ஒரு கடமை செலுத்தும் விதமாகவாவது ஏதோ ஒண்ணு செய்யணும் இல்லையா, அது இதில் இருக்கிறதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனா இப்ப வரைக்கும் நடைபெற்று இருக்கக்கூடிய இந்த ஆர்கனைசிங், இப்ப ஏன் வந்து இவ்வளவு சீக்கிரமா இதை பேச வர்றோம், இந்த நேரத்துல ஏன் இதை குறிப்பிடுறோம் அப்படின்னா, மதுரை ரொம்ப நெருக்கமான ஊர், என்னுடைய சொந்த ஊர். அந்த ஊரில் என்ன நடக்கிறது, இதுக்கு முன்னாடி பல்வேறு அரசியல் கட்சிகளுடைய மாநாடுகளை மதிமுக, திமுக, அதிமுக, தேமுதிக எல்லா கட்சியும் மதுரையில மாநாடு நடத்துவாங்க. திமுக, அதிமுக காலங்காலமாக நடத்தும். மதிமுக மதுரையில தான் மாநாடு போட்டு தொடங்குனாங்க, தேமுதிக மதுரையில மாநாடு போட்டு தொடங்குனாங்க. நாளைக்கு யார் ஆரம்பிச்சாலும் மதுரையில தான் மாநாடு போட்டு தொடங்குறாங்க. அப்போ அந்த மதுரையில இதுக்கு முன்னாடி அந்த மாநாடுகள் எப்படி நடைபெற்றது, இது எப்படி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத, அந்த தொண்டர்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது அப்படின்றத பார்க்கும் பொழுதுதான் இந்த தொண்டர்கள் தேர்ந்தெடுக்கின்ற ஒரு நபர், இந்த ரசிகர்கள் தேர்ந்தெடுக்கின்ற ஒரு நபர் சரியானவராக இருப்பாரா தவறானவராக இருப்பாரா அப்படின்ற புரிதலை மக்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப மக்கள் இதெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இவங்க எப்படிப்பட்ட ஜனமாக இருக்கிறார்கள், இவங்களை நம்பி இப்படிப்பட்ட ஒரு நபரை ஆதரிக்கலாமா கூடாதான்றத மக்கள் தெளிவாக பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பார்க்கின்ற யாருக்கும் இதை பார்க்கும் பொழுது என்ன கூட்டம் அப்படிலாம் தோணாது. என்னங்க இது இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க, கீழே விரிச்சிருக்கிறத தூக்கி தலைக்கு மேல வச்சுட்டு நிக்கிற அளவுக்கு அங்க வந்து இவ்வளவு வெயில் அடிக்குது, ஏன் இப்படி கிடக்குறாங்க அப்படின்னு பாக்குறவங்களுக்கெல்லாம் அந்த ரசிகர்கள் மேல பரிதாபம் தான் வருமே தவிர எழுச்சின்ற உணர்வு வரவே வராது. சமூக வலைதளம் முழுக்க அந்த கருத்துக்கள் தான் நீங்க பார்க்க முடியும். திமுக அதிமுகன்றது அல்ல, பல பேரும் பொதுவாக இருக்கக்கூடிய பல நபர்களும் கூட இதை பார்க்கும் பொழுது இதை எழுச்சியாக யாருமே கருதுவது கிடையாது. அப்போ இதை தான் நாம சுட்டிக்காட்ட வேண்டி இருக்கிறது. மற்ற விவகாரங்களை இந்த மாநாடு இப்போ பப்ளிஷ் ஆகி இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து மாநாடு தொடங்கிரும் நினைக்கிறேன். தொடங்கியதற்கு பிறகு அவர் பேசிய அரசியலில், பேசுகின்ற அரசியலில் என்ன இருக்கிறது அப்படின்றத டீகோட் பண்ணலாம். ஆனா ஒன்ன மட்டும் தெளிவா சொல்ல முடியும், நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு பயனுள்ள வகையில் எதுவும் இருக்க போறது கிடையாது. அவருடைய தனிப்பட்ட லாபத்திற்காக அவர் இந்த கட்சியை எதற்காக உருவாக்கி இருக்கிறாரோ அந்த தனிப்பட்ட லாபத்திற்காகத்தான் இதை செய்ய போகிறார் அப்படின்றது மட்டும்தான். அது போக தீர்மானங்கள் என்று சில விஷயங்கள் வெளியாகி இருக்கின்றன. அவர் 40 நிமிஷம் பேச போறாரு, 20 நிமிஷம் பேச போறாரு, 30 நிமிஷம் பேச போறாரு அப்படின்னு சொல்லிட்டு சில ஊகங்கள் ஊடகங்களில் பேசப்பட்டு கொண்டே இருக்கின்றன. அந்த ஊகங்கள் எல்லாம் போகட்டும். அவர் பேசி முடித்ததற்கு பிறகு உண்மையிலேயே இந்த நபருடைய அரசியல் என்னவாக இருக்கிறது அப்படின்றத நம்ம தெளிவா பேசலாம்.
ஓகே, நிறைய விஷயங்கள் பண்ணிட்டீங்க. உங்களுடைய கருத்துக்கு மிக்க நன்றி.